राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम।
ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராமராஜ்யம் திரு சங்கர்குமார் ஐயா அவர்களின் முன்னுரை. சாய்ராம், ஒரு சாய் அடியவன் என மட்டுமே என்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். சாய்பாபாவை கேளுங்கள் என்னும் வலைத்தளத்திற்கு அவ்வப்போது சென்று என் சந்தேகங்களுக்கு விடை கேட்பது என் வழக்கம். அப்படி ஒரு முறை சென்று கேட்டபோது ஸ்ரீ ராம விஜயம் படி பதினான்கு நாட்களுக்குள் உன் பிரச்சனை சரியாகிவிடும் என வந்தது. ராமவிஜயம் என்னும் நூலை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். விஜயானந்த் என்னும் சென்னை துறவியின் கடைசி காலத்தில் அதனை பாராயணம் செய்யுமாறு பாபா சொன்ன நிகழ்வு சாயி சச்சரிதத்தில் முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் இருக்கிறது. இன்னும் சில அத்தியாயங்களிலும் இதனை பற்றிய குறிப்பு இருக்கிறது. பாபாவே இந்த புனித நூலை ஒரு அன்பரை விட்டு தனது அந்திம காலத்தில் பாராயணம் செய்யச் சொல்லி கேட்டதாக அத்தியாயம் நாற்பத்தி இரண்டில் படித்திருக்கிறேன். எனவே இந்த புனித நூலை இணையதளத்தில் தேடினேன். இறுதியில் ஒரு சுட்டியின் மூலம் இதன் ஆங்கில மொழியாக்கம் எனக்கு கிடைத்தது. பதினான்கு நாட்களில் அதனை படித்து முடித்தேன். மன நிறைவாக இருந்தது. அப்படி படிக்கையில் மூல நூலான வால்மீகி ராமாயணம், கம்ப ராமாயணம், துளசி ராமாயணம் முதலானவற்றை நான் படித்திருந்தாலும் அவற்றிலெல்லாம் இங்கும் அங்குமாக சொல்லியிருந்த பல நிகழ்வுகள் ஒரே கோர்வையாக ஒரு தெளிவான ராமாயண நூலாக இது இருக்கிறது என எனக்கு பட்டது. ஜனவரி மாதம் நான் ஷீரடி சென்று அங்கிருந்து பண்டரிபுரம் சென்றேன். பல எளிய மராட்டியர்கள் கவனத்துடன் ஏதோ ஒரு நூலை படிப்பதைக் கண்டேன். அது என்னவென வினவ ஸ்ரீ ராம விஜயம் என அறிந்து ஆச்சரியமடைந்தேன். இந்த நூலின் தமிழ் பதிவு ஏதும் இல்லாததால் இதனை தமிழில் மொழிபெயர்க்கலாமே என நினைத்து பாபாவை கேட்க அதற்கான சம்மதமும் கிடைத்தது. அதன் விளைவுதான் இந்த தமிழாக்கம். இப்போது இந்த நூலை எழுதியவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பினை தர விளைகிறேன். இந்நூலை எழுதியவர் பெயர் ஸ்ரீ ஸ்ரீதரர் சுவாமிகள். சமர்த்த ராமதாசர் என்னும் மகான் தமது எழுபத்தி மூணாவது வயதில் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்றில் மறைந்தார்.
அதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் புனித தலமான பண்டரிபுரத்திற்கு அருகில் இருக்கும் நஸ்ரே என்னும் ஒரு சிற்றூரில் இன்றைய மராத்திய உலகமே போற்றிக் கொண்டாடும், மராட்டிய கவிதைகளிலேயே மிகவும் உயர்ந்த இடத்தில் வைத்து கொண்டாடப்படும் ஸ்ரீதர என்பவர் ஒரு அந்தண குலத்தில் பிறந்தார். பண்டிதர்களிலிருந்து பாமரர் வரை அனைவராலுமே போற்றப்படும் இவருக்கு ஒப்பான கவி அந்த மாநிலத்தில் வேறொருவரும் இல்லை. மோரோபந்த் என்பவரை அந்தணர்கள் கொண்டாடலாம். குன்பி இனத்தவர் துக்காராமை போற்றலாம். ஆனால் அந்த இரு சமூகங்களுமே இவரைத்தான் இன்னமும் போற்றி மற்றவரை விடவும் முதன்மையாக கொள்வர். கொங்கண தேசத்தில் இருக்கும் எந்த கிராமத்துக்கு குறிப்பாக மழைக்காலத்தில் சென்றாலும் இறை உணர்வுள்ள மராத்தியர்கள் தங்கள் குடும்பங்களுடனும் நண்பர்களுடனும் ஸ்ரீதர சுவாமிகளின் புனித நூல்களை பாராயணம் செய்வதை இயல்பாகவே காணலாம். அவ்வப்போது எழும் லேசான சிரிப்பொலி, பெருமூச்சு, கண்ணீர் இவற்றைத் தவிர அவர்களது கவனத்தை களைய செய்யும் ஒரு சிறிய சத்தத்தை கூட அங்கே கேட்க முடியாது. உணர்ச்சி பெருக்கு தாங்க முடியாமல் ஒருவர் பெருத்து குரலிட்டு அழத் துவங்க கூடியிருக்கும் அனைவருக்கும் அவருடன் சேர்ந்து குரல் எழுப்ப பாராயணம் செய்பவரை சற்று நேரம் நிறுத்தி வைக்கும். இன்றும் நிகழும் இக்காட்சிகள் இந்த பெரும் புலவரின் கவித்திறமைக்கு சான்றாக விளங்குகிறது. அதற்கு முன்னால் இந்த மகானை பற்றி வேறொருவர் சொல்லும் எதிர்கருத்தும் இருக்குமிடம் தெரியாது மறைந்து போகும். சம்ஸ்கிருத மொழி அறியாத எளிய மக்களை பலவீனமான சமூகம் என ஆங்கிலேயர்களால் இகழப்பட்ட எளிய மக்களை மனதில் கொண்டே இந்த நூல்களை நான் இயற்றியதாக ஸ்ரீதர சுவாமிகள் சொல்கிறார். படித்தறிந்த பண்டிதர்களுக்கும் வடமொழி பாண்டித்யம் படைத்த ஒரு சிலருக்கு மட்டுமே சொந்தமாக இருந்த பல அரிய புராணங்களை எளிய மக்களும் செவ்வனே படித்தறிந்து அதில் திளைக்க செய்ததில் இவருக்கு மிக பெரிய பங்கு உண்டு. அவர்களது தாய்மொழியான மராத்தி மொழியிலேயே அவர்கள் அனைவரும் உணரும் வகையில் ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம் போன்ற நூல்களை இயற்றி பெரும் சேவை செய்திருக்கிறார். துகாராம், ராமதாசர் போல சொந்தமாகவே நூல்களை இயற்றவில்லை என்றாலும் இவரது பணி மகத்தானதே. ஸ்ரீராம விஜயத்தின் முதல் அத்தியாயத்தின் இறுதியில் மராத்தி மொழியில் இந்த புனித நூல்களை படிப்பது பற்றிய சில தகவல்களை அவர் சொல்லியிருக்கிறார். பண்டிதர்கள் இந்த நூலை இது மராத்திய மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதனாலேயே அலட்சியப்படுத்தி ஒதுக்கிவிடக்கூடாது. எந்த மொழியில் இயற்றப்பட்டிருந்தாலும் அதன் பொருள் சரியாக சொல்லப்பட்டிருக்கிறதா என மட்டுமே கவனிக்கப்பட வேண்டும். ஒரே நதியின் ஒரு கரை கிருஷ்ணா எனவும் மறுகரை வேணா எனவும் அழைக்கப்பட்டாலும் நடுவே பாயும் நீர் ஒன்றேதான் என நாம் உணர வேண்டும். எளியவர்களும் பெண்களும் சமஸ்கிருதம் அறிய மாட்டார்கள். ஒரு ஆழ்ந்த கிணற்றருகே தாகத்துடன் நிற்கும் ஒருவனை போன்றவர்கள் இவர்கள். ஒரு கயிறும் பானையும் அவர்களிடம் இல்லாவிட்டால் எப்படி அவர்களால் தங்களது தாகத்தை தீர்த்து கொள்ள இயலும்? அதுவே அவர்கள் ஒரு குளத்தருகே வந்தால் அவர்களது தாகம் உடனே தீரும். இதுபோலதான் அவர்களது தாய்மொழியிலேயே அந்த விஷயத்தை சொன்னால் அவர்களுக்கும் நற்கதி கிடைக்க இயலும். ராமனின் கதை வடமொழியில்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதை அந்த மொழியில் படிப்பது சிறந்ததே. ஆனால் எப்படி ஒரு யானையை தாமரை தண்டால் கட்ட முடியாதோ அதுபோலதான் கடினமான வடமொழியின் மூலம் இந்த புராணங்களை புரிய முயல்வதும். வடமொழியை அறிந்தவர் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியுமென்றால் எப்படி இவர்களும் நற்கதி பெறுவது? வசதி படைத்தவர்கள் பட்டாடை அணிகின்றனர். எளியவர்களோ கந்தலுடை அணிந்து வெயிலிலிருந்தும் குளிரிலிருந்தும் தங்களை காத்து கொள்கின்றனர். இதுவே சமஸ்கிருதத்துக்கும் தமிழ் மொழிக்குமான வேறுபாடு. வடமொழி ஒரு நிலவு என்றால் தாய்மொழி அதன் பிரகாசம். வடமொழியை போற்றும் பண்டிதர்கள் அதன் ஒளியை தங்கள் மொழியிலும் தர வேண்டும். இது அவர்கள் கடமை. ராம விஜயம், பாண்டவர் பெருமை, சிவனாரின் அற்புதங்கள் என பல நூல்களை இவ்வண்ணம் அவர் மராத்தி மொழியில் தந்திருக்கிறார். தனது அறுபதாவது வயதில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டில் இந்த மகான் மறைந்தார். சுமார் பத்தொன்பது ராமாயண நூல்களை ஒப்பிட்டு அவற்றிலிருந்து பொருத்தமான நிகழ்வுகளை தேர்வு செய்து ஒன்பதனாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு இருவரி கவிதைகளாக ஓவி முப்பத்தி ஒன்பது சந்தத்தில் இந்த ஸ்ரீ ராம விஜயத்தை அவர் படைத்திருக்கிறார். இப்போது அதன் ஆங்கில தமிழ் மொழியாக்கங்களை பார்க்கலாம். ஒரே நீண்ட நூலாக இது மராத்தியில் தரப்பட்டிருந்தாலும் படிப்பவரின் வசதிக்காக இதனை சிறிய அத்தியாயங்களாக பிரித்து தந்திருக்கிறேன். சாய்ராம். இப்படிக்கு சங்கர்குமார் ஐயா அவர்கள். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. ஸ்ரீராம ஜெயம்.